அண்ணாமலையெல்லாம் ஏவி விட்டு இடி வர்ற நிலைமை. அது இடி வந்து அது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அதுக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு அமைப்பு. அது அதை இவ்வளவு கேவலப்படுத்துறதுங்கிறது BJP ஆட்சியில் தான். இப்போ இடியை ஒரு அடியாளுக்கும் கேவலமாகவும் ஒரு மாமா வேலை பார்க்கறதுக்கும் பயன்படுத்துறீங்க. ஏங்க, எந்த பைத்தியக்காரனாவது வாட்ஸ்அப் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து கிழிச்சு வீட்டுக்கு பக்கத்துலேயே போடுவானா?
நிறைய பேப்பர் ம்
அது ஒரு ஆதாரமாக இருந்தால் உண்மையிலே அப்படியே இருந்தால் கூட, நான் வாட்ஸ்அப்லேருந்து நீக்கியிருந்தாலும் கூட இடி நினைச்சா வாட்ஸ்அப் நிறுவனத்துலேருந்து வாங்க முடியாத.
ரெக்கவர் பண்ணிட முடியும்.
இவங்களுக்கு எப்படியாவது வந்து த தமிழ்நாட்டிற்குள்ள நம்ம கால் ஓடணும்.
இல்ல, அது அப்போ அந்த நேரங்கள்ல அவங்க யூனியன் முடிவு பண்ணி வாங்கினாங்க மேல ரெண்டு ரூபா மூணு ரூபா.
யூனியன் முடிவு பண்ணால் தப்புங்க. அவங்க ஆட்சியில் பண்ணால், ஜெயலலிதா இருக்கும்போது பண்ணாரு, அதுக்கு ஒரு காரணம் சொல்லி நியாயப்படுத்துவீங்க. திமுக ஆட்சியில் பண்ணால் உடனே வந்து இவர் senthil balaji வாங்கி என்கிட்ட கொண்டு வாங்கிட்டாரா? அது எல்லா காலத்துலையும் நடந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கு இன்னும் புதுசாக நடக்குதா? ஒரே காரணம் திமுக உங்க டார்கெட், திமுக ஊழல் கட்சின்றது நிரூபணம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மதன்.
தொடர்ந்து வந்து ed raid அப்படின்னு ஒண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் காணாம போயிட்டார், இவர் தலைமறைவாயிட்டாரு, உதயநிதியை வந்து கைது செய்ய போறாங்க, அந்த அமைச்சர் தான் டார்கெட்டு, இனிமே பாருங்க திமுக முடிஞ்சது, எலெக்ஷன் வரைக்கும் நம்ம அப்படித்தான். இப்படியான செய்திகள் தம்ப்நெயில்கள் வந்து யூடியூப்ல பாக்குறோம், சேனல்கள்ல பாக்குறோம். தொடர்ந்து இது குறித்தான ஒரு விவாதம் வந்து உருவாக்குறதுக்கான முயற்சிகள் நடக்குது. ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் அப்படிலாம் சொன்னாங்க, ஏற்கனவே அதை சொன்னாங்க, மீண்டும் இப்ப வந்திருக்கிறாங்க. visakan ias வந்து அரசு விசாரணைக்குன்னு கூட்டு போயிருக்கிறாங்க. ஐந்து மணி நேரம் விசாரணை நடந்திருக்குது. வீட்டுக்கு வெளியே பேப்பர் கிடந்ததெல்லாம் சொல்றாங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
என்ன இப்போ ஆயிரம் கோடி முதல்ல சொன்னது யாரு?
அது கசிய விடப்பட்ட தகவல்னு சொல்றாங்க அண்ணாமலை.
அண்ணாமலை.
ஆமா
அவர் தான் சொன்னார் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அதே குரலாக வந்து இடியும் சொல்லுது.
ம்
அப்ப என்ன அண்ணாமலை என்ன சொன்னார் முதல்ல? வடக்க இருக்காங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வருவாங்க, அடுத்தது செந்தில் பாலாஜிக்கு இடி வரும்னாரு.
ம்
அடுத்த மாதம் senthil balaji இடி. அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் உள்ள பர்சனல் வெஞ்சன்ஸ், அவரை ஜெயிக்க விடாமல் தோக்கடிச்சிட்டாருங்க அந்த வெஞ்சன்ஸில் தான் அந்த பழி தீர்க்கறதுக்காக அவர் இடியை அண்ணாமலையெல்லாம் ஏவி விட்டு இடி வர்ற நிலைமை. அது இடி வந்து அது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அதுக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு அமைப்பு. அது அதை இவ்வளவு கேவலப்படுத்துறதுங்கிறது BJP ஆட்சியில் தான். பார்த்தீங்களா, மகாராஷ்டிராவில் ஒரு அர அரசியல்வாதி வந்து ஒரு பெண் அதிகாரியை மிரட்டியிருக்கான்.
நீ ராத்திரி என் கூட வந்து தங்கலைன்னா இடி உனக்கு ரைடு வரும். இடி எதுக்கெல்லாம்டா பயன்படுத்துவீங்க?
ம்.
இங்கே பார்த்தீங்களா, நம்ம ஊரில் ரெண்டு விவசாயிகள் சேலத்தில், அவங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, வங்கியில் கணக்கே இல்லை.
சேலத்துல.
அவங்க வந்து மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்லி சட்டவிரோத பண பரிமாற்றம் நடத்துகிறாங்கன்னு அவங்க நோட்டீஸ் அனுப்புகிறான்.
ஆமா, சாதி ஜாதி பேரை சொல்லி.
நம்ம கரிகாலன், ஆமாம், அதை நம்ம கரிகாலன் இருந்தால் பேட்டிக்கிட்டே எடுத்து அதை அம்பலப்படுத்தணும் தொட்டு அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சாங்க, அந்த கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்க. இல்லைன்னா எதைத்தான் அது அது என்ன, இந்த மாவட்ட BJP தலைவர் நிலத்தை ஆட்டையை போடுறதுக்காக BJP இடியை வச்சு மிரட்டியிருக்கான்.
ஆமா ஆமா,
இப்போ இடியை ஒரு அடியாளுக்கும் கேவலமாகவும் ஒரு மாமா வேலை பார்க்கறதுக்கும் பயன்படுத்துறீங்க.
ஒரு கூலிப்படை போல.
கூலிப்படையாக இருந்தாலும் பரவாயில்ல, இடியை விட்டு மிரட்டி பெண் அதிகாரியை கூட்டுட்டு போகிறதுக்கு அதுக்கெல்லாமடா இடியை பயன்படுத்துறீங்க. அதுக்கெல்லாம இவ்வளவு கேவலமாக போகக்கூடிய ஒரு பாஜக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தணும், திமுகவை எப்படியாவது வர தேர்தலில் ஆட்சியிலேருந்து விலக்கணுன்றதுல தீவிரமாக இருக்கார் அமித்ஷா.
இல்ல இப்ப நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா ஆதாரங்களும் கிடைக்குது இல்ல. இப்போ visakan ias ஆபீசர் வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேப்பர்.
ஏங்க, எந்த பைத்தியக்காரனாவது வாட்ஸ்அப் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து கிழிச்சி வீட்டுக்கு பக்கத்துலேயே போடுவானா?
ம்
அது ஒரு ஆதாரமாக இருந்த உண்மையிலே ஒரு நீங்கள் என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுங்க, அதுக்கு தகுந்த ஆதாரங்கள்னா அதை நான் பிரிண்ட் அவுட் எடுத்து பக்கத்தை போட்டு கிழிச்சி போடுவானா?
ம் ம் ம்
அப்படியே இருந்தால் கூட நான் வாட்ஸ்அப்லேருந்து நீக்கியிருந்தாலும் கூட இடி நினச்சா வாட்ஸ்அப் நிறுவனத்துலேருந்து வாங்க முடியும், அதை ரெக்கவர் பண்ண முடியும்.
ரெக்கவர் பண்ணிட முடியும், ரெக்கவரே பண்ணிட முடியும்.
அப்படி இருக்கும்போது வந்து இதை தூக்கி கிழிச்சாராம், அதுவும் வீட்டுக்கு பக்கத்துலேயே போட்டாராம். அதெல்லாம் எடுத்து இவங்க ஒட்டி வச்சு பார்த்தாங்களாம், ஆதாரம் இருக்குதான், அதில் வேறு ஃபோட்டோ வேறு ஏதோ இருக்குதான், அதை வேறு கிழிச்சு போட்டாங்களாம்.
ம். யார் அந்த தம்பின்லாம் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே.
ஆ, இதெல்லாம் வந்து ஒரு கட்டமைக்கிறத ஒரு பொய் பிரச்சாரத்துக்காக இதெல்லாம் கொண்டு வர்றது.
ம்.
ஒரே இது என்னென்ன, இன்னைக்கு த இந்தியாவிலே வந்து ராகுல் காந்தியை விட Modi க்கு சிம்ம சொப்பனமாக இருப்பது முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அவர் கண்டாதான் தூங்கும் போதும் கூட பயம் பயமுறுத்துறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை.
இல்லைங்க, இது ஒரு மாநில அரசு, அது ஒன்றிய அரசு, அவங்க கையில தான் அதிகாரம் இருக்குது. அப்ப எல்லா வகையிலையும் மிரட்டி பணிய வைப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு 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 மாநில அரசை பார்த்து ஒன்றிய அரசு பயப்படுமா?
மாநில அரசை பார்த்து பயந்து தானே இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க, போன இந்தியா கூட்டணி உருவாக்குறதுக்கு காரணமானது யாரு?
சரி. ம் ம் ம்
முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லையா? இந்தியா கூட்டணி உருவாக்குறது உருவாக்க போய் தான் இன்னைக்கு இந்த அளவில் வந்து மெஜாரிட்டி இல்லாமல் போயிடுச்சு. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அளவுக்கு இந்தியா கூட்டணி உருவானது முக்கியமான காரணம்.
ம்
காங்கிரஸ் வந்து ஒரு நூறு இடங்களுக்கு கிட்ட வெற்றி பெற்றது. அதை தொடங்கி வச்சது யாரு?
ம்
முதலமைச்சர் ஸ்டாலின். அது போகட்டும். இப்போ டீலிமிட்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சோன்னே, டீலிமிட்டேஷன்னால என்னெல்லாம் பாதிக்கும், நம்மளுடைய ரெப்ரசன்டேஷன் குறையும், நம்முடைய இப்போ எம்பிக்கள் எண்ணிக்கை குறையும்ன்றது சொல்லி இவர் சொன்னதோட நம்ம இந்த மாநிலத்தோடு நிறுத்தாம யாருக்கெல்லாம் பாதிக்குமோ அந்த மாநில முதல்வருக்கு அங்கே இருக்கிற மாநில கட்சிகளுடைய எதிர்க்க பாஜக எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் கூட்டத்தை கூட்டி நம்ம ஒன்று ஒருங்கிணைந்து ஒரு போராட்டம் நடத்தணும், அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இப்போ அடுத்த அது ப்ராசஸ் போயிட்டு அடுத்த கூட்டம் நடக்க போகுது ஹைதராபாத்தில்.
ம்.
இது பெரிய தலை குடைச்சல் மோடிக்கு. அதுதான் போகுதுன்னா இந்த ஆளுநர் வச்சு எவ்வளோ குடைச்சல் கொடுக்கணுமோ கொடுக்குறோம். எல்லா மாநிலத்தும் குடைச்சல் கொடுக்குறாங்க.
ம்.
பாஜக ஆளாத எல்லா மாநில முதல்வர்களும் குடைச்சல் கொடுத்து தான் இருக்காங்க ஆளுநர். அவங்கவுங்க குடைச்சலோட ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு? கோர்ட்டுக்கு போறாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த ஆளுநரை அடி சாத்தி இவர் பண்ணது சட்டவிரோதம், அரசு சாத்துக்கு எதிரானது சொல்லி அப்ப ஒரு முதல் முதலா ஒரு கால கெடு நிர்ணயிச்சிட்டாங்கல்ல.
ம். ஆமா, டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க
முதல்ல இவருக்கு போட்டாலும் பரவாயில்ல, ஆளுநருக்கு போட்டாலும் பரவாயில்ல.
ஜனாதிபதிக்கு சார்.
ஆளுநர் வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கேன்னு சொல்லிட்டு தப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா மூன்று மாசத்துல முடிக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சாங்கன்னா இப்போ எப்படி குடைச்சல் கொடுக்குது இனிமே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு?
ம்.
இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த தீர்ப்பு இந்தியா முழுமைக்கு சொல்லும்.
ஆமா, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அது.
தீர்ப்பு இந்தியா முழுமைக்கு சொல்லுங்கும் போது இவர் ஒரு ஆளால எவ்வளவு குடைச்சல் பாருங்க. ஐயோ, கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து அங்க குடியரசு தலைவர் கொடியேற்றுறாரு, சுதந்திர தனி கோட்டையில மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதமர் கொடியேற்றுறாரு. இங்க மட்டும் கோட்டையிலும் கவர்னர் கொடியேற்றுறாரு, குடியரசு தனி கவர்னர் கொடியேற்ற, சுதந்திர தினத்தும் கோட்டையில் கவர்னர் கொடியேற்றுறாரு. நாங்கள் எதுக்கு அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வருக்கு உரிமை இல்லையான்னு சொல்லி போராட்டம் நடத்தி போராடி இந்திரா காந்தி அம்மையார்ட்ட சட்ட திருத்தம் பண்ணி மாநில முதல்வர் தான் சுதந்திர தினத்தினை கோட்டையில் கொடியேற்றன்ற உரிமை பெற்றார். அவர் பெற்ற உரிமையை வந்து தான் இந்தியா முழுக்க உள்ள எல்லா முதல்வரும் கொடியேற்றுறாங்க. இந்த Modi பிரதமராக ஆகிறதுக்கு முன்னாடி முதல்வராக இருந்தார்ல, அப்ப அவர் கொடியேற்ற சுதந்திரத்துக்கு அந்த உரிமையையும் பெற்றுக் கொடுத்தார் மோடிக்கு கலைஞர் தான்.
ம். திமுக தான். ம்.
அதே மாதிரி இப்போ எம்ஜிஆர் முதல்வரான பிறகு கொடியேற்றினார். கொடியேற்றிட்டு பேசும்போது இந்த உரிமையை பெற்றுக் கொடுத்த கலைஞருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்னு சொன்னார். அந்த மாதிரி ஒன்று இவங்க பண்றது எல்லாமே உன்னோட போனாலும் பரவாயில்ல, ஊரெல்லாம் கூட்டிக்கிற, எல்லா மாநில முதல்வருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ற, அப்ப எவ்வளவு குடைச்சல், பயப்படுமா வேண்டாமா? அதுதான் இப்போ Modi.
சரி, ஆனா இல்ல அது ஓகே.
ஆனா அடுத்தது இவங்களுக்கு எப்படியாவது வந்து த தமிழ்நாட்டிற்குள்ள நம்ம கால் ஊனணும்.
ஆனா
கால் ஊன்றாமலே பண்றாரு.
இல்ல, இப்ப அவங்களுக்கு கூட்டணி வந்துருச்சு, ஏடிஎம்கே வந்துருச்சு, இந்த இது இல்லாம தேமுதிக அங்கதான் வரப்போகுது, பாமக அங்கதான் வரப்போகுது. ஏன்னா திமுக கூட்டணியில புதுசா வேற யாரையும் சேர்க்கிற மாதிரி தெரியல, கமலஹாசன் மட்டும்தான் அதுல ஒரு ஆடாடு, மீதி எல்லாமே அந்த பக்கம் தான் போக போகுது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு தான் ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்குது இல்ல.
அப்படி இருந்தாலும் முதலமைச்சர் திமுக தோக்கடிக்க முடியாது திமுக கூட்டணின்றது அவங்களுக்கே நல்லா தெரியுது.
இல்ல விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, சீமானை கூப்பிட்டு இருக்கிறோன்றாங்க.
யார் வேணா சீமான் நான் தனியாக தான் நிற்க போறேன்னு சொல்லிட்டாரு இன்னைக்கு, போக மாட்டேன்னு சொல்லிட்டு.
ஆமா.
விஜய் கூட்டணிக்கு போனான்னா அந்த இந்த தேர்தல் அவர் தோழி முடிஞ்சு விடுவார்னு வச்சுங்க.
ம்.
அவர் டோட்டலாக அதோட வாஷ் அவுட் ஆயிடுவார்.
ம்.
கூட்டணி வச்சுக்கிட்டு போனாருனாலும் முடிஞ்சு போச்சு. தனியாக நின்னா
ஆனா விடுற மாதிரி தெரியலையே. தமிழிசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அமித்ஷாஜி முடிவு பண்ணுவாருன்றாங்க.
அவங்களுக்கு எப்போ யார் காலில் வேணாலும் விழுவாங்குங்க.
ம்.
தேர்தலுக்காக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு தான் மிரட்டுவாங்க, காலில் விழுனா காலில் விழுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எத்தனை பேர் செஞ்சாலும் திமுகவை அவளை எளிதாக எடை போட்டுறக்கூடாது.
ம்.
கூட்டணி வலுவாக அமைச்சிட்டோன்றதுனால திமுக வெற்றி பெறாது, திமுக வீழ்த்திடலான்றது நினச்சிடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
திமுக ஊழல்னு ஒரு முத்திரை குத்தணும், அதுக்காக ரைடு பண்ணு.
ம்.
அங்கே ரைடு இன்னும் இது இல்லை, இன்னும் நிறைய ரைடு வரும்.
சரி, இப்போ நீங்க சரி ரைட்டு வரோம். ஆனா இப்ப இந்த வாட்ஸ்அப் உரையாடல்ல அதுல வந்து ஒரு தம்பியை பற்றி ஒண்ணு ஒரு செய்தி வருது. அவர் தான் வந்து அதுல வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாரு. Rithish அப்படின்னு ஒருத்தரை வந்து சொல்றாங்க. அவருக்கும் உதயநிதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பெரிய அளவுல வந்து அதிகாரி
அந்த வாட்ஸ்அப் உரையாடல எந்த அளவுக்கு உண்மை அதுதானே பிரச்சனை.
ம்.
யாராவது வந்து வாட்ஸ்அப் உரையாடல பிரிண்ட் அவுட் எடுத்து, ஒரு வாட்ஸ்அப் இருக்குது, இது வேண்டாம் நமக்கு இடைஞ்சல் சொன்னால் என்ன பண்ணுவோம்?
ம்.
டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
ம்.
அதை பிரிண்ட் அவுட் எடுத்து கிழிச்சு பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் போடுவோமா?
அப்ப அதுவே பொய்ன்றீங்க, மொத்தமா பொய்ன்றீங்க.
அதுவே பொய் தான், இதெல்லாம் பொய் தான்.
சரி, அப்படின்னா Rithish அப்படின்றவர் ஏன் தலைமறைவாகிறாரு? அவர் வந்து உதயநிதிக்கு ரொம்ப நண்பர்னு சொல்றாங்க, வேண்டியவர்னு சொல்றாங்க.
நண்பர்ன்றது இவங்க சொல்றதானே.
ம்.
அவர் சொன்னாரா ஆமா என்னுடைய நண்பர் தான்ட்டு? இல்லை Rithish சொன்னாரா உதயநிதி நண்பர் தான் சொல்லியிருக்காரா?
ம். ம். ம்.
இவங்க ரைடுன்னு பண்ணா ஏங்க, அவர் ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, திடீர்னு ரைடு வராங்கன்னு சொன்னா நமக்கு ஏன்டா வம்புன்ட்டு போயிருக்கலாம்.
ம்.
யார் கண்டா உடனே உதயநிதிக்கு அவருக்கும் தொடர்பு, இந்த ஜி ஸ்கொயருக்கும் தான் உடனே அது அவரு தான் திமுக குடும்பம் தான் சொன்னாங்கல்ல.
இல்ல, இப்போ விமான நிலையம் வழியாக போயிருக்கிறாங்க. சென்னை விமானத்துல ஏறி துபாய் போய் அங்க இருந்து லண்டனுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னும் போது இங்க உள்ளவங்க ஒருத்தர்.
ம் சரி, போகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க தெரியுது இல்லை? போகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம்.
அப்போ அவன்கிட்ட எவ்வளோ நீ வாங்கிக்கிட்டு போக விட்ட கேட்கணும்ல.
ம்.
போகிற வரைக்கும் என்ன பண்ண? ரிப்போர்ட் கொடுத்து வைக்க வேண்டியதானே? போன விமானத்தில் விடாதரான்னு பிடிக்க வேண்டியதானே?
ம்.
போகிற போயிட்டார் போயிட்டாருன்னு நீங்கள் இப்போ உங்கள் ஊர்லேருந்து இருக்க பணக்காரன் பூரா தப்பு பண்ண பூரா வெளிநாடு போகிறது உதவி பண்ணது யார்? BJP தானே.
ம்.
இப்போ உதயநிதி நண்பராக இருந்தால் BJP உதவி பண்ணிருக்குமா வெளிநாடு போகிறதுக்கு?
ம்.
போக விட்டுருக்குமா?
ம்.
அப்போ இதுலேருந்து தெரியலையா என்ன கதைன்னு?
சரி, இன்னொன்னு சொல்றாங்கல்ல, அவர் Akashன்னு ஒருத்தர் வந்து அவர் வீட்டுல வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு மேல, நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வந்து பணம் வந்து வந்திருக்குது. ஆறு மாசத்துக்குள்ள சினிமாவுல ஒருத்தர்.
அந்த இளங்கோன்னு ஒரு ஆள் கூட தான் போய் ரைடு பண்ணாங்க. எடப்பாடியோட ச சம்பந்தி கூட தான் ரைடு பண்ணாங்க. அவங்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இல்லை சபரீசனுக்கெல்லாம் தொடர்பு இல்லையா? அதையும் சொல்ல வேண்டியதானே?
ம். ம்.
ஏன் ஊரில் எவன் பணம் வச்சிருந்தாலும் உடனே இவங்க தான் தொடர்புன்னு சொல்ல வேண்டியதா?
ம்.
நான் கேட்குறேன்.
இல்ல, இப்ப சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து இப்ப உதயநிதியோட ரெட் ஜெயிண்ட் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்குது. அவங்களுக்கு தெரியாம ஒருத்தர் சம்பாதிச்சிருக்க முடியாது.
அது அவங்க படம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அவர் அரசியலுக்கு வந்த பிறகு படம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சே
ஆனா ரெட் ஜெயண்ட் தானே நிறைய படங்கள் ரிலீஸ் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இடையில வேற ஒருத்தர் எப்படி சம்பாதிச்சிருக்க முடியும்?
பண்ணிட்டு இருக்காங்க.
அவருக்கு ஒரு சினிமாவுல வந்து ஆறு மாசத்துக்குள்ள வந்து எப்படி இவ்வளவு பணம் அவர் கையில வந்துச்சு, பிளாக் மணியா வந்துச்சு?
எவ்வளோ பேரை சம்பாதிக்கிறானே, எந்த வகையில் சம்பாதிக்கணும் நமக்கு என்ன தெரியுது? நமக்கு தான் சம்பாதிக்க வழி தெரியல ஒழிய எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறானே எக்கச்சக்கமா.
ம். சரி,
அது சம்பாதிக்கிறது பூரா உடனே இப்போ இளங்கோ வீட்டில் இது பண்ணாங்க, அந்த அன்புன்னு ஒரு ஆள் இது பண்ணாங்கல்ல, ரைடு பண்ணாங்க சினிமா இது.
ஆமா, ஓபிஎஸ் உடைய பணம் அப்படின்னாங்க.
ஆமாம், அது யார் பணம்? அவர் எப்படி வந்தார் சம்பாதிச்சாரு? யாராவது சொன்னாங்களா? யாராவது கேட்டாங்களா?
பத்து வருஷமா அவர் தானே சினிமாவே கட்டுப்படுத்தி இருந்தார்.
யாராவது கேட்டாங்களா எப்படி உனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு, எப்படி சம்பாதிச்ச, இல்லை எப்படி சம்பாதிச்சேன்னு யாராவது கேட்குறாங்களா?
ம். இப்ப dmk கவர்மெண்ட் வர்ற வரைக்கும் அவர் தான்.
ஒன்றும் வேண்டாம். பல நிறுவனங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து திடீர் திடீர்னு பல நூறு கிளைகள் திறக்கிறாங்க.
ம்.
ஐம்பது கிளை நூறு கிளை திறக்கிறாங்க. எங்கேருந்து இப்போ அவங்களுக்கெல்லாம் பணம் வந்துச்சு? போய் ரைடு போனாங்களா? வச்சிருக்காங்கல்ல. இடி வந்து எவ்வளோ தேர்தலுக்கு முன்னாடி போறாரு, அஜித் பவார் எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
ம்.
அடுத்த வாரமே அஜித் பவார் கட்சியில் சேர்த்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறாரு. பார்த்தீங்களா? இந்த இடியை வந்து இவங்க கட்சியை உடைக்கிறதுக்கும் ஆகாத கட்சி எதிர்கட்சிகளை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கும் தான் அந்த பண்ணுத ஒழிய அது மக்களுக்கே நல்லா தெரியும்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தப்ப நடந்த ed raid நூற்றி பன்னெண்டு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த ed raid எவ்வளோ தெரியுங்களா? இந்தியா முழுக்க மூவாயிரத்தி நூறு.
எவ்வளோ? ம். அப்ப குற்றங்கள் பெரிய இருக்கும் அவங்க.
இதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எதிர்கட்சி அரசியல்வாதிகள் மீது.
ஆனா வழக்கு போட்டு அதை ப்ரூவ் பண்ணுவாங்கல்ல.
நாலு சதவீதம் தான் விசாரணை நடந்திருக்கு இது வரைக்கும் போட்ட இடியில, இடி வழக்கில் தெரியுங்களா?
ம். விசாரணையே நாலு சதவீதம் தான்.
நாலு சதவீதம் தான் விசாரணை நடந்திருக்கு.
ம்.
மற்றெல்லாம் விசாரணை எடுக்கல, விசாரிக்கே எடுக்கல. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி விசாரணை போகணும்ல கோர்ட்டுக்கு, பண்ணலையே.
ம்.
அதன் அடிப்படையில் தானே senthilbalajiக்கு ஜாமீனே கொடுத்தாங்க.
ம்.
எப்போ கேஸ் முடியும் தெரியாதுங்க, எப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க தெரியல, எதுவும் தெரியலன்னா எவ்வளோ நாளையா முடிப்பீங்க அது தெரியல.
ம். ம். ம்.
அப்போ ஒருத்தர் வருஷக்கணக்காக நீ பாட்டு நடத்திட்டே இருப்பா, ஒரு ஒருத்தர் உள்ள வந்துட்டே இருக்க முடியுமா? ஸ்பீடி ட்ரையல்னு ஒன்று இருக்குது உரிமை, சீக்கிரத்தில் விசாரணை நடத்தி தப்பு பண்ணால் தண்டனை கூட, இல்லைன்னா வெளியில் விடணும்ட்டு. அது ஒரு நீ வாழ வச்சுக்கிட்டே இருப்ப, அவங்க ஆயில் முழுக்க உள்ளே இருந்துட்டு இருப்பாரா? அதெல்லாம் முடியாது, வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ வந்து இடி வந்து எந்த நிலைமையில இருக்குது? உனக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ண உனக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்ல. ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே இருந்தார்ல, ஒரு வருஷம் போதாதா, ஒன்றரை வருஷம் போதாதா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு?
ம்.
இல்லைங்க அடுத்த மாதம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம், அதுக்கு அடுத்த வாரம் ட்ரையல் ஆரம்பிச்சுன்னு சொல்லி இடி கோர்ட்டில் ஒன்றும் சொல்லாதான் தானே வெளியில் அனுப்புன்னு சொன்னாங்க.
ம்.
லைஃப் லாங் நீ பாட்டு கேஸே நடத்தாமல் உட்காந்துருப்ப, உள்ளே உட்காந்துட்டு பாரா விசாரணை கைதியான்னு.
சரி, பேப்பர்ல ஆதாரம் இல்லாமல் கூட இருக்கட்டும், ஆனா நடைமுறையில ஒயின் ஷாப்ல வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா மேல வாங்குறாங்க.
ம் அது என்னைக்கிலேருந்து நடக்குது?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து.
ரெண்டாயிரத்தி மூணுல வந்து என்னைக்கு இந்த கட்சி ஜெயலலிதா வந்து tasmac கடையை அரசே நடத்தணும்னு வந்தாங்களோ அன்னிலேருந்து நடந்துட்டு தானே இருக்கு.
ஆமா, இல்ல அப்ப சொன்ன காரணம் என்னன்னா, எங்களுக்கு சம்பளம் குறைவா இருக்குது, அதனால ஊழியர்கள் வந்து எங்களுக்கு மேல ரெண்டு ரூபா வச்சு வாங்கிக்கிறோம்னு முதல்ல ரெண்டு ரூபா ஆரம்பிச்சாங்க.
ம்
அப்புறம் அஞ்சு ரூபா அவங்களுக்கு தானே ஆரம்பிச்சாங்க.
விலைவாசி ஏறிட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆகிப்போச்சு.
எங்களுக்கு சம்பளத்தை நீங்க உயர்த்தல.
அது இல்லைங்க இப்போ இல்லை இல்லை இப்போ இந்த திமுக ஆட்சிக்கு முன்பு பத்து ரூபா வாங்கலையா?
ம்.
சம்பளம்லாம் ஏற்றி தானே கொடுத்தாங்க,
அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு பத்து ரூபா.
வாங்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ சம்பளம் ஏற்றி தானே இருக்காங்க, அப்போ வாங்கிட்டு தானே இருக்காங்க
ம். இல்ல, ஒரு அரசு ஊழியருக்குரிய சம்பளங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, ஐம்பது அறுபதுன்னு போகுது.
சார். அது வந்து அரசு ஊழியர் சம்பளமாவே போடலை.
அவங்களுக்கு வந்து ஒரு அடிமட்ட சம்பளமா இருக்குது.
இருங்க, ஆரம்பத்தில் வந்து அவர் போட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அவங்க அவர் வந்து டெம்பரரி ஊழியர் தான் போட்டாங்க, ஒப்பந்த ஊழியரா.
அதனால அவங்க மேற்கொண்டு ம். ம்.
இப்போ அங்கன்வாடி பணியாளர்கள்லாம் எல்லாருமே அரசு ஊழியர் சம்பளம் நிறையா கொடுக்குறாங்களா?
இல்ல.
அவ்வளோ வேண்டாம். இந்த பள்ளிகளில் ப கல்லூரிகள்லாம் வந்துட்டு விரி கெஸ்ட் லெக்சரர்னு போடுறாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க? பாதி சம்பளம் கூட கிடையாது.
ஆமா.
அவங்க உடனே மாணவர்களுக்கெல்லாம் ஆளுக்கு பத்து ரூபா கொடுறான்னு வாங்கிக்கலாமா?
இல்ல, அது அப்போ அந்த நேரங்கள்ல அவங்க யூனியன் முடிவு பண்ணி வாங்கினாங்க, மேல ரெண்டு ரூபா மூணு ரூபா.
யூனியன் முடிவு பண்ணால் தப்புங்க. அவங்க ஆட்சியில் பண்ணால் ஜெயலலிதா இருக்கும்போது பண்ணாரு, அதுக்கு ஒரு காரணம் சொல்லி நியாயப்படுத்துவீங்க. திமுக ஆட்சியில் பண்ணால் உடனே வந்து இவர் senthil balaji வாங்கி என்கிட்ட கொண்டு வாங்கிட்டாரா? அது எல்லா காலத்துலையும் நடந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கு இன்னும் புதுசாக நடக்குதா? இல்லை இந்த கொள்கையை ஏதாவது மாற்றிருக்காங்களா? கொள்முதல் கொள்கை இருக்குல்ல, மதுபான கொள்முதல் கொள்கையை மாற்றினாங்களா?
ம்.
அதிமுக ஆட்சியில் என்ன கொள்கையோ அதே கொள்கை இப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுலதான் வந்து ஊழல் பண்ணிருக்கிறாங்க. போலியா ஸ்டிக்கர் அடிச்சு தனியா விடுறாங்க.
ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, இல்லை இல்லை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இடி எப்போ உள்ள வரும்னா எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் வரும்.
முப்பது லட்ச ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கணும்.
முப்பது லட்சம் பேர் ஊழல் நடந்திருக்கணும். தம் இப்போ வந்து மூணு எஃப்ஐஆர் dmk பீரியடில் போட்டிருக்காங்க. அந்த மூணில் மூ பத்து லட்சம் கூட வரல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாங்க. ஏடிஎம்கே பீரியடில் நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர் ரெண்டையும் சேர்த்து போட்டு நாற்பத்தெட்டு எஃப்ஐஆர் போட்டு தான் இப்போ ரைடு நடக்குது.
ம். ம்.
இந்த நாற்பத்தெட்டு எஃப்ஐஆரில் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. இப்போ இருக்கிற விசாகனை கூட்டு போய் விசாரணை பண்ணி என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ யார் tasmac எம்டிஆர் இருந்தாரு? நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர்ல சேர்த்தாதான் முப்பது லட்சம் வருதுன்னா அந்த நாற்பத்தஞ்சு சேர்த்தீங்க.
ம்.
அப்போ எஃப்ஐஆர்ல அப்போ அந்த நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர் போட்டப்ப யாரு எம்டிஆர் இருந்தாருன்னு பார்த்து அவர்களை கூட்டாந்து விசாரிக்கணும்.
கடந்த பதினாலு வருஷமா என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும்.
ஆமாம், அதை விட்டுட்டு மூணு எஃப்ஐஆர் போட்டப்ப இருந்த எம்டியை கூட்டாந்து விட்டு விசாரிக்கிறீங்க.
ம். ம்.
ஒரே காரணம் திமுக உங்க டார்கெட், திமுக ஊழல் கட்சின்றது நிரூபணம். எப்படியாவது திமுக பேஜை டேமேஜ் பண்ணணும், இல்லைன்னா நம்ம இங்கே கால் ஊன்ற முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெற முடியாது. என்னத்த வலிமையான கூட்டணி அமைச்சாலும் வெற்றி பெறணும்னு சொன்னால் திமுக ஒரு ஊழல் கட்சி நிறுவனம் அப்படின்றதுக்காக ஒரு அரசியல் பழிவாங்கலுக்காக செய்யக்கூடியதுதான் இது.
ம். சரி, அப்படின்னா சேவூர் ராமச்சந்திரன் வீட்டுல லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி போய் ரெய்டு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அவர் வந்து இந்த மாதிரி அஹ், வருமானத்துக்கு அதிகமாக வந்து சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு போயிருக்கிறாங்கல்ல. அப்ப அது என்னன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
அதுக்கு என்ன ஆளுங்கட்சியில் வந்துட்டு ஆட்சியில் இருக்கும்போது ஊழல் பண்ணியிருக்காரு, டிஏவிசி போய் ரைடு பண்ணுது. நான் சொல்றது என்னன்னா, இல்லை போய் ரைடு பண்ணி இல்லை இல்லை அமைச்சராக இருந்திருக்காரு, ரைடு பண்ணுறாங்க, ரைடு பண்ணி அதுக்கு ஆதாரங்கள் கிடைச்சிதுன்னு சொன்னால் கோர்ட்டில் போக போகிறா, கேஸ் போட போகிறாங்க.
இல்ல, அப்ப அவர் இல்ல, அவர் அமைச்சரா இருந்திருக்கிறாரு.
வழக்கு நடக்க போகுது. என்ன ஆனால் இந்த எஃப்ஐஆர் ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு ஊழலுக்கு நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர் என்ன பண்ணது? ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் போட்டது.
ம்.
அந்த இப்போ முப்பது லட்சம் வரலங்கிறதுனால அதையும் சேர்த்து போட்டுக்கிட்டு இப்போ இருக்கிற ஆளை போய் விசாரணை பண்ணா சேவூர் ராமச்சந்திரன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருக்க வேற யாரையும் பண்ணல, அவர் அமைச்சராக இருந்தவர் தானே பண்ணாங்க.
ம்.
அவர் அமைச்சராக இருந்தால் ஊழல் பண்ணார் பண்ணாங்க. ஏங்க எப்போ நடந்ததுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட் அதிகாரி இப்போ யார் இருக்கான்னு அவரை பிடிச்ச விசாரணை பண்ணுறாங்க. சிவ இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார்.
ம்.
இப்போ இந்து சமயத்தை அறநிலைத்துறையுடைய கமிஷனர் யாரு, இல்லை அதனுடைய செயலாளர் யாரு, அவரை கூட்டுவா விசாரணை பண்ணு விசாரணை பண்ணுறாங்களா?
ம்.
அவர் தான் அவங்க தான் ரைடு பண்ணுறாங்க. அப்போ எப்போ நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர் போட்டப்ப யார் எம்டிஆர் இருந்தாரோ அவரெல்லாம் விசாரிக்கணும்.
இல்ல, இப்ப முன்னாடி அமைச்சரை கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. அதை வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு வந்து இப்ப ப்ரெஷர் பண்றாங்க, திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். இப்ப அதிகாரி எதனா கூப்பிட்டு போறாங்க.
அதுதாங்க அதை வந்து இந்த நேரம் சொல்லு. செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு போய் என்ன சொன்னாங்க? நீ கட்சி மாறிடு, BJP வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி அதிகாரிகளை மிரட்டி நீ நேரம் கையை காட்டு, ஒரு அமைச்சரை கையை காட்டு, முதல்வர் குடும்பத்தில் யாரையா கையை காட்டு அப்படின்னு மிரட்டுவாங்க.
ம். சரி, அப்படின்னா உதயநிதியை ஏன் டார்கெட் பண்றாங்க?
அதுக்காக தான் பண்ணுறது. அவங்களுக்கு அதுதாங்க, முதல்வர் குடும்பத்தில் யாரையாவது கொண்டு போய் டா டார்கெட் பண்ணி சிக்க வச்சோம்னு சொன்னால் ஒரு ஊழல் அப்படின்னு ஒரு திமுகனா ஊழல்னு ஒரு பெரிய கட்டமைக்கணுன்றது தானே உங்களுக்கு. திமுக ஆட்சி ஊழல் தலைவிரிச்சு ஆடுகிறது அப்படின்னு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான்.
ம். ம்.
இன்னும் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ரைடு வரும்.
ம்.
ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்காக ரைடு பண்ணுவாங்க. ரைடு பண்ணி அது இதுன்னு சொல்லி கதை விட்டுட்டே இருப்பாங்க.
கதை தான் விடுவாங்கன்றீங்க.
ஆமாம், ஆதாரத்தை எடுத்து போடுங்களேன். நான் என்ன சொல்றேன், ரைடு பண்ணுறீங்கல்ல, ஒரு மாதம் அடுத்த மாதம் ரெண்டு மாதத்துல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணு, கேஸ் நடத்து, நடத்தலாம்ல.
ம். ம்.
உங்களுக்கு ஆதாரம் இருக்குன்றீங்கல்ல,
இல்ல, ஆனா அவங்களுக்கு இப்போ பிஎம்எல்ஏ ஆக்ட் படி டைம் லிமிட் கூட கிடையாது. அவங்களுக்கு எவ்வளவு நாள் கூட விசாரணை நடத்தலாம்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதுதான் அந்த ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படின்னு சொல்லி சொன்னதை வச்சுக்கிட்டு நான் எத்தனை வருஷம் வேணா வச்சிருப்பேன்னு ஆள் நான் சொன்ன மாதிரி இருக்குது. மனித உரிமைன்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
senthil balaji ஏன் வெளியில விட்டாங்க சீக்கிரத்தில்? நீ வாழ் நடத்திட்டே இருப்ப கேஸு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு ஆயுள் முழுக்க அந்த ஆள் உள்ள இருக்கணுமா? கிடையாதுன்னு தான் போட்டாங்க. அதே மாதிரி தான் ஒரு கேஸுன்னா ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். இதில் என்ன பண்ணியிருக்காங்க, தொண்ணூறு நாளுக்குள்ள ஆண்டில் கிரிமினல் கேஸில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். இல்லைன்னா அவனை ஜாமீன் வெளியே கொடுத்துடலாம் வெளியில். இடிக்கு அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. கொடுக்கலன்றதை வச்சுக்கிட்டு நான் வருஷ கணக்காக இழுத்துட்டு இருப்பேன், எவ்வளோ நாள் வேணாலும் நடத்துவேன், நீ உள்ளே ஏறு அப்படின்னா எப்படி நியாயம் அது?
இல்ல, மொத்தமாவே இது வந்து டேமேஜ் பண்றது, பழி வாங்குறது அப்படிங்கிற மாதிரியே நீங்க சொல்றீங்களே. குற்றமே செஞ்சிருக்க மாட்டாங்க, தவறே செஞ்சிருக்க மாட்டாங்கங்கிற மாதிரிலாம் இருக்குது.
ஏங்க பத்து ரூபா வாங்கினதுக்கும் எம்டிக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு? பத்து ரூபா வாங்கி பாக்கெட்டில் போட்டு போறாரு அவரு. அந்த பத்து ரூபா இப்போதான் வாங்கினாங்களா? நான் கேட்கறது என்னன்னா, தவறு நடந்தப்ப கண்டுபிடிச்சு தான் மூணு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க திமுக ஆட்சியில்.
ம்.
ஆனால் நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர் யார் காலத்தில் போட்டது? அப்போ இந்த தப்பு அங்கே அப்போ எம்டிஆர் இருந்தால் அவர் தானே காரணமாக இருக்கணும்.
ம்.
இந்த மூணு எஃப்ஐஆருக்கு நான் கேட்டது என்னன்னா, இந்த மூணு எஃப்ஐஆருக்கு பொறுப்பு இந்த எம்டி விசாகன்னு சொன்னா நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆருக்கு யார் பொறுப்பு?
இல்ல, வழக்கு போட்டதே tasmac தான் வழக்கு போட்டிருக்குது.
அப்போ யார் எம்டியா இருந்தாலும் அவங்க தானே பொறுப்பு. அவங்களெல்லாம் முதல்ல கூப்பிட்டு விசாரிக்கணும். அதை விட்டு திமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சர் ஒரு அதிகாரியை கூப்பிட்டு விசாரணை நடத்துறாங்கன்னா அது உங்களோட நோக்கம் என்ன? அதிமுக ஆட்சியில் இருக்கிற விசாரிக்க முடியாது. விசாரிச்சா அவன் யாரையா கையை காட்டிவிட்டான்னா கூட்டணியில் இருக்காங்கல்ல.
இப்ப அரசியல் தான் இது மொத்தமா.
ஆமா, அதை போட்டு தானே முதல்ல இந்த இடி முதல்ல போட்டாங்கல்ல, போட்டு மிரட்டி தானே இவரை இந்த பக்கம் கொண்டு வந்தாங்க. எடப்பாடியை கூட்டணியில் சேர்த்தது, tasmac ரைடு பண்ணாங்க. அது நாற்பத்தஞ்சு எஃப்ஐஆர் உங்கள் ஆட்சியில் போட்டது யா? எப்படி சௌரியம்? இளங்கோ மேலே ஒரு ரைடு, சம்மதி வீட்டில் ஒரு ரைடு எல்லாம் பண்ண பிறகு தானே எடப்பாடி கூட்டணியே இல்லைன்னு சொன்னவர் திடீர்னு டெல்லி புறப்பட்டு மூணு காரில் மாறி போய் கூட்டணி பேச்சுவார்த்தை, ஐயா நான் வந்துடுறேன் ஆள விடுங்க அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகிட்டு வந்தார்.
ம்.
இப்போ எதுக்கு பயன்படுத்துகிறாங்க இதை இடியை?
ம்.
எதிர்கட்சியை மிரட்டி நமக்கு வேண்டியவனை மிரட்டு, கூட்டணி வரலையா மிரட்டி கூட்டணி சேர்க்கறது, கட்சியை உடைக்கிறது, இதுக்கெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, மிரட்டினா எல்லாரும் பயப்படுறான், முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் பயப்படவே மாட்டேங்கிறாரே, அதுதான் இப்போ. பயப்படலைன்னா என்ன ஆகும்? ஓ, கவலைப்படாமல் இருக்க பம்முனாருன்னு வச்சுங்க, ஏதோ தப்பு பண்ணியிருக்காரா அதான் இவர் அடங்கி போறாரு அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
வா உன் பரிவாரம் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வா, ஒரு கை பார்ப்போம்.
ம்.
இந்த இடி ஐடி அது எல்லாம் உன் பரிவாரம் தானே, கூப்பிட்டுட்டு வா ஒரு கை பார்ப்போம். இதுக்கெல்லாம் நான் அசர ஆள் கிடையாது, இதுக்கெல்லாம் பயந்த ஆள் கிடையாதுன்னு சொல்றாருன்னா அரசியல் பழிவாங்கல் தான் போட்டிருக்கு அப்படின்னு மக்களுக்கு திமுக மீது இன்னும் அனுதாபம் தான் ஏற்படும்.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் பண்ண பண்ண ஒன்றும் வராது மக்களுக்கு.
எந்த பா எந்த பாதிப்பும் இருக்காதுன்றீங்க.
நல்ல ஈடியை வந்து ஒன்றிய அரசு எவ்வளவு கேவலமாக பயன்படுத்துதுங்கிறது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவர்கள் அல்ல. அமித்ஷாவே வேந்து போயிருக்க தமிழ்நாட்டில் கிராமம் வரைக்கும் ஜனங்க மக்கள்கிட்ட அரசியல் விழிப்புணர்வு இருக்கு, எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு. இதுக்கு தான் என்னடா பண்றதுன்னு புரியல. என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது போட்டிருக்கேன்றது வெறியில தான் இது. பத்தாயிரத்துக்கு ராகுல் காந்தி வேற இதில் பேசிவிட்டார் பார்லிமெண்ட்ல, never ever you can't rule the people of Tamil Nadu, ஓ வாழ்நாளில் தமிழ்நாட்டை ஆள முடியாதுடான்னு சொல்லிவிட்டாரு.
ம்.
அது வேற இவனுக்கு வந்து கொதிக்குது, இப்படி சொல்லிவிட்டானே, எப்படியாவது ஆண்டுடணும், பிடிச்சிடணும், கூட்டணியாவது அமைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக மிரட்டி கிரட்டி உருட்டி எல்லாரையும் ஒரு கூட்டணி சேர்த்து, அது சேர்த்தாலும் போதாது, ஸ்டாலினை வீழ்த்துறதுன்னா சாதாரண காரியம் இல்லை, ஒரு ரைடு போடு, ஊழல் வழக்கு அது இதுன்னு போட்டு பெரிய ஊழல் கட்சி அப்படின்ற ஒரு முத்திரை குத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் இங்கே எடுபடாது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.